Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து கேரட் பீன்ஸ் போட்டு காரம் கம்மியாக ஒரு வெஜிடபிள் பிரியாணி தான் வந்து நான் செஞ்சுருக்கிறேன். அதை எப்படி செஞ்சுருக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. குக்கர் நான் அடுப்பில் வச்சு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிருக்கிறேன். அதில் வந்து ஸ்பைசஸ் எல்லாமே போட்டிருக்கிறேன். இப்போ வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன் ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் சேர்த்துக்கிறேன். பச்சை மிளகா வந்து ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். அது வந்து நான் கட் பண்ணலை, முழுசாக தான் சேர்த்துருக்கிறேன். காரம் கம்மியாக வேணும் அப்படிங்கிறதுனால அதோடய ஃப்ளேவர் மட்டும் இறங்கட்டும் அப்படிங்கிறனால கட் பண்ணாமல் போட்டிருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து நான் சேர்த்துருக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து ஒரு சிட்டிகை சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெஜிடபிள்ஸ்க்கு வந்து கேரட்டு, பீன்ஸ் இது ரெண்டு மட்டும்தான் நான் சேர்த்துருக்கிறேன். இது கூட எல்லா காய்கறியுமே நம்ம சேர்க்கலாம். எங்கிட்ட இருந்தது இது ரெண்டு மட்டும் இருந்ததுனால நான் அது சேர்த்துருக்கிறேன். காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கிறேன். இது வந்து காரம் கம்மியாகவும் இருக்கும், கலரும் வந்து கொடுக்குங்கிறதுனால நான் வந்து காஷ்மீரி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு தக்காளி பழம் இதையும் சேர்த்து காய்கறியோடு நல்லா சேர்த்து வணக்கிக்கலாம். முதல் நாள் நைட்டே வந்து பச்சை பட்டாணியில் வந்து ஒரு அரை டம்ளர், வெள்ளை சுண்டலில் வந்து சுண்டல் பட்டாணி ரெண்டுமே வந்து நல்லா ஊறி வந்திருக்குதுங்க. ரெண்டு டம்ளர் ஜீரக சம்பா ரைஸ் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதுவும் வந்து ரெடியாக இருக்குது. தக்காளி நல்லா வதக்கி விட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஊற வச்சுருக்கிற அரிசியும் சுண்டலும் வந்து நான் சேர்த்துக்கிறேன். அரிசி வந்து ஒரு ரெண்டு டம்ளர் ஊற வச்சுருக்கிறேன். ஒரு டம்ளர் வந்து சுண்டல். இது மூணுக்கும் சேர்த்து ஆறு டம்ளர் தண்ணி வந்து நான் அளந்து ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த டைமில் உப்பு இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கிறேன். அல்சர் ப்ராப்ளம், குழந்தைகளுக்கு வந்து காரம் கம்மியாக சாப்பிடணும் அப்படின்னு இருக்கும்போது தண்ணிக்கு பதிலாக தேங்காய் பால் ஊற்றியும் வந்து இந்த பிரியாணி செய்யலாங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி தழை தூவிட்டு கொதித்து வரும்போது குக்கரை மூடிக்கலாம். உங்கள் ரைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் விசில் விட்டுக்கோங்க. நான் ரெண்டு விசில் தான் விட்டுருக்கிறேன். இந்த ரெண்டு விசில்லே வந்து ரைஸ் வந்து நல்லா வெந்துடும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பிரியாணி வந்து நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்குதுங்க. கேரட், பீன்ஸு, பட்டாணி, சுண்டல் இதெல்லாமே நல்லாவே வெந்திருக்குது. இந்த காரம் இல்லாத பத்தே நிமிஷத்தில் செய்யக்கூடிய பிரியாணியை வந்து நீங்களும் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.